வணக்கங்க. இரண்டு மூணு இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் நேரில் வரலாமுங்க. வீடியோ பார்த்துட்டு நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு வெளிச்சத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா குறா குட்டை கிடாரிங்க. பால் பல்ல ஒரு பல்லு விழுந்திருக்குதுங்க. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல அழகு லட்சணமான கிடாரிங்க. உங்களுக்கு வந்து குறால குட்டை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இளம் பொருளாக வேணும், நல்ல அழகு லட்சணமான கிடாரியாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த குறாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைசனை ஆனாலும் இளம் சினை ஆனாலும் கன்று போட்டாலும் ஒரே நிறக்காலில் தான் இருக்குங்க. எப்போவுமே இந்த பியூர் ஒயிட்டில் தான் இருக்கும். குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதி ஆகலைங்க. இது வந்து எல்லாமே ஒரு கோவிலில் பராமரிச்சிட்டு இருந்ததுங்க. அங்கே திடீர்னு பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழல்னால நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குது. நல்ல தெளிவான குட்டை கிடாரி, பால் பல்ல ஒரு பல்லு விழுந்திருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரமான குறா குட்டை கிடாரி, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாது. எட்டு பால் பற்கள் தெளிவாக உள்ளது. விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊரில் இருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் ஆறு பொருட்கள் கலந்தது, நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. வர தீவனம் பதினெட்டு பொருட்கள் கலந்தது, நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங் ஆயிரத்தி நூறுங்க. இதை தவிர மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்சல் மூலிமா அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. ரதிமீனா சூப்பர் சர்வீஸுங்க, ஏ ஒன் பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை தொடர்ந்து எடுத்துகிட்ருக்குறோங்க, தொடர்ந்து அனுப்பிட்டுருக்குறோங்க. மாதம் ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் கால்நடை தீவனங்கள் வாங்குறீங்கன்னா நம்மளுடைய தீவனங்களை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபாய் மிச்சம் பண்ண முடியுங்க. வருஷ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபா நமக்கு மிச்சமாகுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளும் பத்து மாதங்கள் வயதான கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. பத்து டு பதினோரு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை. வயிறு தொங்கல் இல்லைங்க. ரெண்டுக்குமே நல்ல சன்ன வாலோட தெளிவான காங்கேயம் கன்றுகள்ங்க. ஜோடி கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் நல்ல தரமான கிடாரி கன்றுகள் வேணும், லோ பட்ஜெட் கன்றுகளாக இருக்கணும், கூர்வாரான கன்றுகளாக இருக்கணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். விலை முப்பத்தி ஐயாயிரம்.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு புளிச்சாரை குட்டை கிடாரிங்க. பல்லு போடலைங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு மாதங்கள் ஆகுதுங்க. புளிச்சாரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடலில் வந்து கருப்பு கோடுகள் வரி வரியாக தெரியுங்க. புலிக்கு எப்படி வந்து அந்த வரி வரியாக கோடுகள் இருக்குதோ அது மாதிரி இந்த கிடாரியும் வந்து பார்த்திங்கன்னா நேரில் பார்க்குறவங்களுக்கு அது நல்லா தெரியும். புளிச்சாரை குட்டை கிடாரிங்க. இது இதற்கு முன்னாடி நம்ம போட்ட குட்டை கிடாரி எல்லாமே ஒரே இடத்துல கோவில் நிர்வாகத்திட்ட தான் இருந்ததுங்க. பல்லு போடல, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. சினை பருவத்துக்கு வந்துருச்சுங்க. ஆனால் வந்து இன்னும் சினைக்கோ எதுவும் சேர்த்தலை. நல்ல குணத்தில் இருக்குது. புளிச்சாரை குட்டை கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல அழகு லட்சணமான கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குது. மூக்குத்தி இருக்குதுங்க. பாய்ச்சல் இல்லை, மிரளி இல்லை. யார் வேணாலும் பிடிச்சிக்கிற தரத்தில் இருக்குது. விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு குட்டை நீங்கள் ஜோடியாக வேணாலும் எடுத்துக்கலாம். ஜோடியாக எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. தனித்தனியாக எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிட்டு வாங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா வேண்டான்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் சொல்லிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வேறு பதிவு வேறவங்களுக்கு அந்த மாட்டை மாற்றி விற்பனை செய்ய முடியுங்க. ஏன்னா ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம இந்த விவரத்தை சொல்லிகிட்டே வர்றோம். நிறைய நண்பர்கள் வந்து புக் பண்ணுறாங்க. அப்புறம் வீட்டில் ஆலோசிச்சுட்டு திடீர்னு வேண்டான்னு சொல்லும்போது நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறுபதிவாக போட்டு எங்களால் விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருதுங்க. அதனால் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட யார் மாடுகள் கன்றுகள் பராமரிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட இந்த கால்நடை வாங்கலாமா வேண்டாமான்னு ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் கூட வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணாலே நாங்கள் அந்த மாட்டை மீண்டும் வேறு யார் கூப்பிட்டாலும் விற்பனை ஆயிடுச்சுன்னு தான் சொல்கிறோங்க.
அவங்க வீட்டுக்கு வந்து வந்ததுக்கப்புறம் தான் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நம்ம வாங்கிக்கிறோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காரி குட்டை கிடாரிங்க. சுழி சுத்தமான கிடாரிங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்குங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு மாதம் ஆச்சுங்க. இதுவும் கோவில் நிர்வாகத்திட்டு தான் இருந்ததுங்க. நல்ல தரமான குட்டை கிடாரி, பதினாலு மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. வீட்டுக்கு காரியில் குட்டை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. பதினாலு மாதம் ஆகுதுங்க. காரி ஜெட் பிளாக் குட்டை கிடாரி, விற்பனை விலை பதிமூணாயிரம் பதினேழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க எப்போ வேணாலும் வாங்க. ஆனால் மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். கோவில் நிர்வாகத்திலிருந்து மூணு குட்டை கிடாரிகள் நம்மகிட்ட விற்பனைக்காக வந்ததுங்க. மூணுமே வந்து சந்தை மதிப்பான விலையில தான் நம்ம போட்டிருக்கிறோம். அது வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான விலைகளில் வாங்கி நம்ம சின்ன இடத்துல நாட்டு மாடு வளர்க்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற வெச்சூர் குட்டை காராம்பசு மாடுங்க. ஒரு மூன்று மாத கண்ணோட தான் நம்ம கொடுத்துருந்தோம். கண்ணுக்குட்டியை அவங்க வந்து வச்சுக்கிட்டாங்க. மாடு மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. மாட்டுக்கு மீண்டும் குட்டை காளை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கு பண்ணி ஒரு மாதம் ஆகுதுங்க. காளையும் அவங்ககிட்டயே இருக்குதுங்க. ஏன்னா குட்டை மாடுகள் நிறைய இருக்கிறனால காளை அவங்களே இனவிருத்திக்காக வச்சுருக்கிறாங்க. நல்ல பியூர் குவாலிட்டியான ப்ரீடுங்க. வெச்சூர் குட்டை மாடுங்க. மாட்டினுடைய உயரம் அதிகபட்சமே ஒரு மூன்று அடி உயரம் தான் இருக்கும். குட்டை மாடு வேணும், ஒரு ஜீரோ சைஸ் மாடாக இருக்கணும், அதுலேயும் காராம்பசுவாக இருக்கணும், நல்ல தோல் நைஸில் இருக்கணும், கறவைக்கு நிற்கணும், பால் தேவையும் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாமுங்க. வேலைக்கு ஒன்றொன்றரை லிட்டர் சாதாரணமாக பீச்சும். நல்லா தாலி வச்சா ரெண்டு ரெண்டு ஓட கறக்குங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. குட்டை காலைக்கு போட்டிருக்குதுங்க. பயங்கர ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்குங்க. டை பிளாக்ல இருக்கும். காது உள்மடலுங்க. நாலு காம்பு எல்லாமே கருப்புங்க. மேல் நாக்கு எல்லாமே கருப்புங்க. அடிவயிற்றில் மட்டும் லேசான வெள்ளை மறை இருக்குதுங்க.
குட்டையில் வெச்சூர் பிரீடில் காராம்பசு மாடு, நல்ல ஜெட் பிளாக்கில் பாலும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மூணு லிட்டர் பால் வந்து நமக்கு கிடைக்கிற மாதிரி, அதுக்கு மேலேயும் கிடைக்குங்க. குறைஞ்சபட்சம் மூணு லிட்டர் கிடைக்கும். அது மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த மூணு அடி உயர வெச்சூர் குட்டை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரியான சில பிரீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களில் லட்சங்கள்லையும் விற்பனையாகுது, சில இடங்களில் குறைவாகவும் கிடைக்குதுங்க. நம்ம வந்து இயல்பான விலையில் கிடைக்கிற எந்த குட்டை மாடாக இருந்தாலும் அதனுடைய சுழி, அதனுடைய தரங்களை பார்த்து விற்பனை பதிவாக கொண்டு வர்றோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளையும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ரெண்டு ஈத்து ஈனிருச்சுங்க. ஈன்னா மூணாவது ஈத்து. குட்டைக்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணி ஒரு மாதம் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். சுழி சுத்தமாக இருக்குது. ஒன்று ஒன்றரை குறைஞ்சபட்சம் கறக்கும். நல்லா வச்சா ரெண்டு ரெண்டு கூட கறக்கலாம். குட்டை காராம்பசு பிரீடு வெச்சூர் விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க காங்கேயம் நல்ல தரமான மயிலை காளை கன்றுங்க. பல்லு போடலிங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு மாதம் டு இருபத்தி ரெண்டு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல முகக்கூறான காலக்கண்ணுங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. தொப்புள் வந்து ஒரு துளிகோட இறக்கம் இல்லை. நெத்தி குழி நெத்தியில் இருக்குதுங்க. நல்ல தரமான காங்கேயம் காலக்கண்ணு வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கண்ணா, பல்லு போடாத கண்ணா, இலவார கண்ணா வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ஒரு இரண்டு மாதம் டு நான்கு மாதங்கள் வரைக்கும் காலையில் அரை கிலோ, சாயங்காலம் அரை கிலோ பருத்தி கொட்டையும் கடலை புண்ணாக்கும் கலந்து வச்சிங்கன்னா கண்ணை நல்லா தெளிஞ்சு இன்னும் உருவத்தில் நல்லா பெரு உருவமாக வந்துடும். அதுக்கப்புறம் மாடுகளுக்கு இனச்சேர்க்கைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. இந்த தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா நல்ல கன்றுகள் விற்பனைக்கே கிடைக்கிறது இல்லைங்க. ஒன்று ரெண்டு தான் அவ்வப்போது விற்பனைக்காக வருது. கன்று நல்ல கூறுவரான கன்று. விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து குட்டை மாடுங்க. ஐந்து மாதம் சினை நிறைவு, கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. நல்ல தரமான குட்டை மாடுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, கொம்பு தலையில் வட்டக்கொம்பு, கறவைக்கு வந்து ஒழுக்கமாக நிற்குங்க. கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணால் காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்றரை, ஒரு மூன்றரை லிட்டர் பால் பீச்சுங்க. குறைஞ்சபட்சம் மூணு, அதிகபட்சம் நாலு லிட்டர் கறவை நம்ம கறக்க முடியும். ஈன்னா மூணாவது ஈத்து, சினை ஐந்து மாதம் நிறைவு, குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கண்ணு போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, பெண்கள் பால் கறக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. குட்டை மாடுகள் நிறைய விரும்புகிறாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து எல்லாமே குட்டை பதிவுகளாக நம்ம பதிவேற்றம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தெளிவாக போட்டிருக்கிறோம். தெளிவான குட்டை மாடு, ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடை முளைப்பு, சினை ஐந்து மாதம், கறவைக்கு அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம், ரெண்டு ஒன்றையும் கறக்கும், நல்லா வச்சா ரெண்டு ரெண்டும் கூட கறக்குங்க. இந்த தரமான ஐந்து மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்ட குட்டை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மாடு நல்ல தரமான மாடுங்க. இந்த மாதிரியான மாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புங்கனூர் சினையூசியின் மூலமாக ஏதாவது ஒரு மாடுகளுக்கு இனச்சேர்க்கை, அதாவது ஊசி போட்டு பிறந்த மாடுகள்ங்க. அதனால தான் முகம்லாம் பார்த்தீங்கன்னா புங்கனூர் டைப் மாடுகளுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான அமைப்பில் விழுந்திருக்குதுங்க. நல்ல மாடுங்க, நல்ல குணவனம், சுழி சுத்தமாக இருக்குது, சினையோடு இருக்குது, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். வீட்டில் ஒரு சின்ன காம்பவுண்டு தான் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும், குட்டை மாடாக இருக்கணும், ஈத்து மாடாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், பெண்கள் பிடிக்கிற மாதிரி இருக்கணும், பாலும் நமக்கு பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கணும், விலையிலையும் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஏற்ற திருப்தியான மாடுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரோம். அடுத்தது இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க. காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒரு செவலை கிடாரிங்க, நல்ல தரமான கிடாரிங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு டு பாஞ்சு மாதம் இருக்குங்க. நல்ல தோல் நைஸுங்க. காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. தெளிவான கிடாரிங்க, நல்ல புறவி ஏத்தம், நல்ல தோல் நைஸு, நல்ல முகக்கூறு. காங்கேயம் ரெட் சிந்தி கிடாரி எதுக்காக ரெண்டு நாட்டு மாட்டு இனங்களை நம்ம வந்து கலந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்களில் வந்து காளைகள் கிடைக்கிறது இல்லை. அந்த சமயங்களில் வந்து நார்த் இந்தியா ஊசி நிறைய இடங்களில் கிடைக்குது. அப்போ இனச்சேர்க்கைக்காக சென்னை ஊசிகளை பயன்படுத்தும் போது ரெண்டு நாட்டு மாட்டு இனங்கள் கலப்பாக நமக்கு வருதுங்க. இப்போ காங்கேயம் மாடு வேலைக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் கறக்குது அப்படின்னா இந்த மாதிரியான மாடுகள் வந்து வேலைக்கு தலைச்சன்லேயே ஒரு ரெண்டு ரெண்டரை கறவையை நம்ம எதிர்பார்க்க முடியுங்க. அதனால் பால் தேவை கருத்தில் கொண்டு நல்ல தரமான கிடாரி, சுழி சுத்தமாக நல்ல குணவனமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. நல்ல தரமான தோல் நைஸான கிடாரி. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வளர்ப்புக்கு போகணும், ஒருத்தர் பால் தேவைக்காக வாங்குறாங்க, நாட்டு மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாலும் இருக்கணும், நல்ல முகலட்சணமாகவும் இருக்கணும், சுழி சுத்தமாகவும் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தெளிவான கண்ணுங்க. பல்லு போடுறதுக்குலாம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுங்க. விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாள்தோறும் நம்ம போடுற வீடியோ பதிவுகள் நம்ம வந்து மதியம் இரண்டு முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் பதிவாக போடுறோம். அந்த பதிவுகளையும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் வந்து புக் பண்ணணும்னா நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் பண்ண முடியுங்க. நன்றி.